Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோடோட கான்செப்ட் என்னமோ குமரன் வந்து பாத்தீங்கன்னா மகா நடிகன் அப்படிங்கிற டைட்டில வின் பண்ணி இருக்கிறாப்ல. ஆனா இன்றைய எபிசோடோட மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இப்ப காவேரி எங்க தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கறது கண்டுபிடிக்கிறது தான். சோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரன் தான் இதுல வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த ரியாலிட்டி ஷோவுல டைட்டில் வின்னரா குமரனை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. குமரனும் பயங்கரமா நடிச்சு முடிச்சிட்டாரு. பிரைஸ் பிரைஸ் அமௌண்ட், கப்பு இது எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியோட கிளம்பி போவாங்க இல்லையா வீட்டுக்கு. போற வழியில அங்க ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. ஆனா நம்ம விஜய் அவங்களோட காரை ஒரு ஆட்டோவுல பின் தொடர்ந்துகிட்டே வராப்ல. ஃபைனலா காவேரி அவங்க குடும்பமே எங்க தங்கி இருக்கோ அந்த இடத்தையும் நம்ம விஜய் கண்டுபிடிச்சிடுறாப்ல. இதுக்கப்புறம் நம்ம விஜய் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.